இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமை, வரலட்சுமி விரதம், ஆடி பௌர்ணமி இந்த மூணும் ஒன்றா சேர்ந்து வந்தது ரொம்ப சிறப்பான ஒரு இதுங்க. இந்த நாலாவது ஆடி வெள்ளிக்கிழமை எனக்கு எப்படி போச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு மொதல் ஆட்டையாம்பட்டி எட்டுப்பட்டி மாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டேங்க. போன வாரமே வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சி, தண்ணி வருது அப்படி இப்படின்னு போயிட்டு அவதி அவதியாக சாமி கும்பிட்டு வர மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. இந்த டைம் அப்படி இல்லைங்க, நல்லா போய் நிம்மதியாக திருப்தியாக சாமி தரிசனம் அங்கே பண்ணிவிட்டு அப்புறம் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம குலதெய்வ கோயிலான வெண்ணந்தூரில் இருக்கிற அங்காளம்மன் கோவிலுக்கு தாங்க நாங்கள் போயிருந்தோம். சரி, இன்றைக்கி ஆடி பௌர்ணமி, அங்காளம்மனையும் போய் நம்ம குலதெய்வத்தையும் தரிசனம் பண்ணிட்டு வரலான்ட்டு அங்கே நானே என் வீட்டுக்காரரும் போயிருந்தோம். அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரலட்சுமி விரதங்கனால நிறைய பேர் எல்லாம் அந்த வளையல் ப்ளவுஸ் பிட்டுன்ட்டு எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு சாமிக்கு அபிஷேகம் முடிஞ்சிட்டு அலங்காரமும் ஆகிட்டு இருந்தது. அதெல்லாம் சிறப்பாக அங்கேயும் ஒரு சாமி தரிசனம் முடிச்சுட்டு அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் சுமங்கலி பெண்களுக்கு எல்லாம் ப்ளவுஸ் பிட்டு வச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நானும் அது ஒன்று வாங்கிட்டேங்க. வாங்கிட்டு அப்புறம் வர வழியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடையில் லைனிங் துணியெல்லாம் எடுக்கிற வேலையெல்லாம் இருந்ததுங்க. அதெல்லாம் எடுத்துகிட்டு நான் வீட்டுக்கு வரக்குள்ளே பார்த்தீங்கன்னா மணி 12:30 ஆகிடுச்சிங்க. அப்புறம் வந்து வீட்லேயும் சாமி கும்பிட்டு சாப்பிட 12:30 மணி ஆயிடுச்சுங்க. இப்படி தாங்க என்னுடைய நாலாவது ஆடி வெள்ளிக்கிழமை போச்சு. அவ்வளோதாங்க.